வணக்கம் மக்களே. வைரலாகும் டைசன் கழுத்தில் தங்கச் செயினுடன் நகைக்கடையை பாதுகாக்கும் நாய் அதிர்ச்சி வீடியோ. நாய்கள் செல்ல பிராணியாக வளர்க்கப்படுவதோடு மட்டுமல்லாது பாதுகாப்புக்காக வளர்க்கப்படுவது வழக்கம். உத்தரப்பிரதேசத்தில் நகைக்கடை ஒன்றில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள நாய் அனைவரது கவனத்தையும் ஈர்த்து இருக்கிறது. உன்னாவ் நகரில் உள்ள காந்தி நகரில் இருக்கும் ராதாகிருஷ்ணன் ஜுவல்லரியில் செக்யூரிட்டிக்கு ஆட்கள் நிறுத்தப்படவில்லை. மாறாக அங்கு ஒரு நாய் தான் கம்பீரமாக உள்ளேயும் வெளியேயும் வலம் வருகிறது. நகைக்கடைக்கு வரும் வாடிக்கையாளர்கள் அந்த நாயை பார்த்தவுடன் மிரளத்தான் செய்கின்றனர். ஆனால் டைசன் என்ற அந்த நாய் யாரையும் கடிப்பதில்லை. மாறாக கடைக்கு வருபவர்களை மோப்பம் பிடித்து அவர்களை அடையாளம் காண்கிறதாம். இந்த வளர்ப்பு பாதுகாவலர் கடை உரிமையாளர் கிருபாசங்கர் ஜெய்ஸ்வால் தனது சொந்த கிராமத்தில் இருந்து அழைத்து வந்திருக்கிறார். மனித செக்யூரிட்டிகள் கையில் துப்பாக்கியுடன் இருப்பது வழக்கம். ஆனால் டைசன் கையில் துப்பாக்கி இல்லை. மாறாக அந்த நாய் கழுத்தில் ஐம்பது தோலா எனப்படும் தங்கச் செயின் நாயின் கழுத்தை அலங்கரிக்கிறது. அந்த தங்கச் செயின் மதிப்பு இப்பொழுது ஐம்பது லட்சம் இருக்கும். கடை உரிமையாளர் கிருபாசங்கர் இது குறித்து கூறுகையில், கடைக்கு உள்ளேயும் வெளியேயும் டைசன் தான் பாதுகாப்பை மேற்கொள்கிறான்.
பணியை.
வாடிக்கையாளர் மாதிரி திருடன் வந்தால் அவர்களை கண்டுபிடித்து விடுவான். கடையை சுற்றித் திரியும் வெளியாட்களை டைசன் தொடர்ந்து கண்காணித்து கொண்டே இருப்பான் என்றார். ஆனால் நாய் கழுத்தில் கிடக்கும் தங்கச் செயின் குறித்து கருத்து தெரிவிக்க மறுத்துவிட்டார்கள். டைசன் கடையில் கழுத்தில் தங்கச் செயினுடன் பாதுகாப்பு பணியில் ரோந்து வரும் இந்த வீடியோ ஆச்சரியத்தை ஏற்படுத்தி உள்ளது. அனைவரும் இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலையும் Subscribe பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.